கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கழுகின் கூடு என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்த நிகழ்ச்சியை குறித்த ஒரு அறிமுகத்தை கொடுக்கிறேன். கர்த்தரிடத்தில் ஒரு சில இருதய பாரங்கள் இருக்கிறது. அந்த பாரங்களை தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுத்து அவர்களை அந்த பாரத்திற்கு ஊழியம் செய்ய வைக்கிறார். அப்படியாக அடியேனுக்கும் கர்த்தர் அவருடைய ஒரு வகை பாரத்தை பகிர்ந்து கொண்டார். அந்த பாரத்திற்காக அடியேனை ஊழியம் செய்யும்படி அழைத்தார். அதற்காகவே இந்த தொடர் தொடங்கப்பட்டிருக்கிறது. அது என்ன பாரம் என்றால், கர்த்தரை குறித்து வேதத்தில் கழுகோடு ஒப்பிட்டு ஒரு வசனம் கூறுகிறது. அது யாத்ராகமம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் உள்ளது. அந்த வசனம் கூறுகிறது, நான் எகிப்தியனுக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். மற்றும் உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் கூறுகிறது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை என்பதாக. இந்த வசனத்தின்படி கர்த்தர் தம்மை கழுகுக்கு ஒப்பிட்டு கூறுகிறார். இந்த கழுகுக்கு உள்ள குணாதிசயத்தை குறித்தும் வேதம் கூறுகிறது. அது யோபு 39ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வசனம் படிக்கிறேன், கேளுங்கள். உன் கற்பனையினாலே கழுகு உயர பறந்து உயரத்திலே தன் கூட்டை கட்டுமோ? அது கன்மலையிலும் கன்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். அங்கே இருந்து இரையை நோக்கும். அதன் கண்கள் தூரத்திலிருந்து அதை பார்க்கும். அதன் குஞ்சுகள் இரத்தத்தை உறிஞ்சும் பிணம் எங்கேயோ அங்கே கழுகு சேரும் என்றார். இங்கே கழுகின் குணங்களில் அவை தன் குஞ்சுகளுக்கு எப்படி உணவளிக்கிறது என்பதை பற்றி கூறுகிறது. அந்த கழுகு தன் குஞ்சுகளுக்கு இரத்தமுள்ள நல்ல புதிதான இரைகளை உணவாக கொடுத்து அவைகளை திருப்தியாக்குகிறது. கர்த்தருக்கும் அந்த பாரமே உள்ளது. அவர் தம்மை கழுகுக்கு ஒப்பிடுவதாலும் நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதாலும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நல்ல சத்தான உணவாகிய கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்கிற பாரம் கர்த்தருக்கு உள்ளது. வசனம் சொல்லுகிறதல்லவா, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதாக. அந்தபடி அவருடைய பாரத்தை தெரியப்படுத்தி அந்த ஊழியத்தை செய்ய சொல்கிறார். என்ன ஊழியம் என்றால், கர்த்தருடைய திடமான நல்ல உணவாகிய வசனத்தை அவருடைய பிள்ளைகளாகிய அவருடைய திருச்சபைக்கு கொடுக்கும் அந்த ஊழியம்.
இங்கே தற்பரிசோதனை செய்து பார்க்க அழைக்கப்படுகிறீர்கள். தற்பரிசோதனை என்பது என்னவென்றால், உங்களுக்கு உண்மையாக நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தையின் மேல் ஒரு பசிதாகம் உள்ளதா என்பதாக. கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நிச்சயம் ஒரு பசி, ஒரு தாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் கடைசி நாட்களில் சரியாக வளரவில்லை என்றுதான் அர்த்தம். ஏனெனில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் உட்கொள்ளும் பொழுதே ஆவியில் நமக்கு வளர்ச்சி இருக்கும். எப்படி மாம்சத்திற்குரிய உணவை நாம் புசிக்கும் பொழுது மாம்சத்தில் அனுதினமும் வளர்கிறோமோ, ஒரு வளர்ச்சியை பெறுகிறோமோ, அந்தபடியாக ஆவிக்குரிய உணவையும் நாம் அனுதினமும் புசிக்க வேண்டும். அதை அனுதினமும் புசிக்கும் போதுதான் நாம் அனுதினமும் ஆவிக்குள் வளர்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆவிக்குரிய வளர்ச்சி அனுதினமும் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு ஆவிக்குரிய ஆகாரமாகிய கர்த்தருடைய வார்த்தையை அனுதினமும் நாம் புசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதில் கர்த்தருடைய பாரம் என்னவென்றால், அது நல்ல திடமான ஆகாரமாக இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இங்கே நம்மளுடைய ஆவிக்குரிய ஆகாரமானது கர்த்தருடைய வார்த்தை என்பதால் நல்ல திடமான ஆரோக்கியமான ஆகாரத்தை கொடுக்கும் பணி கர்த்தரிடத்தில் உள்ளது. அந்த வேலையை கர்த்தர் தாமே எடுத்துக்கொள்ளுகிறார். கடைசி நாட்களில் கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய ஆசை என்னவென்றால், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் நல்ல திடமான ஆகாரத்தை புசித்து பூரண வளர்ச்சி உடையவர்களாக பூரணத்துவத்தை அடைந்து அவருக்கு முன்பதாக நிற்க வேண்டும் என்பதே அவருடைய ஆசையும் விருப்பமுமாய் இருக்கிறது. அந்த வேலையை அவர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் எப்படி ஒரு குழந்தையானது பாலை மாத்திரம் உண்டு அதற்கு அந்த வயதிற்கு ஏற்ற உணவை ஆகாரமாக கொடுத்து அதை வளர்க்க வேண்டுமோ, அந்தபடியாக நாமும் சிறு குழந்தைகளாக இருந்து கர்த்தருடைய பலமான ஆகாரத்தில் அல்ல, பாலை போன்ற மூல உபதேசத்தில் இருந்து வளர்க்கப்பட வேண்டியவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் காலமானது நாம் கர்த்தருக்குள் வந்த பிறகு மிகவும் அதிகமாகிக் கொண்டே போவதினாலே நாம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற ஆகாரத்தை புசிக்க ஆயத்தமுள்ளவர்களாயும் தெளிவுள்ளவர்களாயும் இருந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது, காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய உங்களுக்கு கர்த்தருடைய மூல உபதேசத்தின் வசனங்களை மீண்டும் பிரசங்கிக்க வேண்டும் என்பதாக கூறுகிறது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நாம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகர்களாக ஏற்றுக்கொண்டு திருச்சபைகளில் சென்று தேவனுடைய விசுவாசிகளாக இருக்கும் அந்த காலத்தை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது நாம் திட ஆகாரத்தை புசித்து கர்த்தருக்குள் பூரண வயதுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே நிதர்சனமான உண்மையாய் காணப்படுகிறது. ஆனால் நாம் இன்னும் மூல உபதேசங்களுக்குள்ளேயே சுழன்று கொண்டிருக்கிறோம். அதுதான் கர்த்தருக்கு ஒரு பாரத்தை ஏற்படுத்துகிறது. எப்படி கர்த்தர் சொல்லுகிறபடி மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னபடியாக அவருடைய வாயிலிருந்து திட ஆகாரங்களும் நமக்கு உணவாக புறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக வளர்ச்சி அடைந்தவர்களோ நாட்களில் மிகவும் குறைவாக இருக்கின்றனர். ஒவ்வொருவரும் தன்னை தற்பரிசோதனை செய்து கொண்டு நாம் எந்த அளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்பதை கண்டு அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற உணவை புசித்து மற்றும் அனுதினமும் அதற்கேற்றபடி உணவின் தரத்தை கூட்டிக் கொண்டே சென்று பூரண வயதுடர்களாய் வளர வேண்டும் என்பதே கர்த்தருக்கு விருப்பமாய் இருக்கிறது. நமது கர்த்தராகிய ஆண்டவர் கொடுத்த அந்த கழுகின் அபிஷேகம் அந்த பாரத்தையும் சேர்த்து எனக்கு கொடுத்திருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இந்த தொடரில் கர்த்தரிடத்தில் இருந்து நல்ல சத்தான ஆகாரங்களை வார்த்தைகளாக பெற்றுக்கொண்டு நல்ல புஷ்டியான கழுகுகளாக வளர்ந்து பூரணத்தை அடைய தேவன் கிருபை செய்கிறார். கழுகு தன் குஞ்சுகளுக்கு முதலில் இரத்தத்தை ஆகாரமாக கொடுத்து அது வளர்ந்த பிறகு திட உணவாகிய இறைச்சியை கொடுக்கும் என்று நாம் வசனத்தில் பார்த்தோம். எனவே நாமும் முதலில் மூல உபதேசங்களிலிருந்து ஆரம்பித்து பின்பு நீதியின் வசனங்களுக்குள் செல்ல கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் அந்த வசனம் காரியங்கள் கூறுகிறது. காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பாலுண்கிறவன் குழந்தையாயிருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களையுடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். இந்த தொடரை கர்த்தர் ஆரம்பித்ததற்கான நோக்கம் நம்மை காலத்திற்கு ஏற்ற வளர்ந்த விசுவாசிகளாக மாற்றுவதற்காகவே. எனவே தொடர்ந்து இணைந்து பயணம் செய்யுங்கள். தேவனுடைய சபையாகிய நாம் ஒன்றாய் வளர்ச்சியடைந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். நம்முடைய தாய்க்கழுகாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் ஆகாரத்தை புசித்து அவரோடு கூட அவர் நினைக்கிறபடியான பூரண வளர்ச்சியை பெறுவதற்கு இந்த கழுகின் கூட்டில் சேர்ந்து வளர உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆமேன்.